நாம் புதிதாக எதையும் கற்றுக்கொள்ள விடமாட்டார்கள். அதற்கு முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அடுத்தவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பிடிக்காம மாத்திரம் சந்தோஷங்கிறாங்க, திறமை நினைக்கிறாங்க. விடுங்கிறதுன்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா நம்ம தான் வலுக்கட்டாயமா கம்பல் பண்ணி கொடுப்போம், செய்ய வைப்பாங்கிறாங்க. உலகத்துல இந்த மாதிரி ஒரு கேரக்டரை பத்தி இது வரைக்கும் யாருமே இவ்வளோ டீட்டெயிலாக பேசுனதே இல்லைங்க. சில நேரத்தில் நெட்வொர்க் கிடைக்கலன்னா வீடியோ சுற்றிட்டு இருக்கும் இல்லைங்களா, மண்டைக்குள்ள அப்படிதான் சுத்திட்டு இருக்கும். இவர்களுக்கு வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சுரணை, அவமானம் இப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு பிடித்த விஷயத்தை பிடிக்காமல் செய்வார்கள். இனிமேல் செக் பண்ணி பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க. செட்டில் நடக்குங்க, இது நுணுக்கமா நடக்கும், நேரடியாக சொல்ல மாட்டாங்க. அமானுஷம் பிடிக்கும்னு சொன்னா உடனே குட் அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க, பேட் சொல்ல மாட்டாங்க. ம், நீயும் என்ன அர்த்தம், ம் பிடிச்சதா பிடிக்க வைக்கிறான் பாரு. இவங்களோட குணம் எப்படி தெரியுங்களா? அடுத்தவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பிடிக்காம மாத்திரம் சந்தோஷங்கிறாங்க, திறமை நினைக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் அப்படிதாங்க பண்ணுவாங்க. ஆனா நல்லா கவனிங்க, ஊர்ல எல்லாருக்கிட்டையும் வேற மாதிரி நடந்துக்குவாங்க. சில பேரை செலக்ட் பண்ணி மட்டும் தான் அப்படி பண்ணுவாங்க. சில மனைவிகள் ஹஸ்பண்ட்டை மட்டும் டார்ச்சர் பண்ணுவாங்க, பையனை பொண்ணை விட்டுருவாங்க. சில மனைவி ஹஸ்பண்டையும் பையனையும் பொண்ணையும் மட்டும் டார்ச்சர் பண்ணுவாங்க, மற்றவங்களை விட்டுருவாங்க. இவங்க ஒரு ஒன்றோ ரெண்டோ மூணோ ஒரு அஞ்சு பேர் செலக்ட் பண்ணிடுவாங்க, அவங்கள மட்டும் டார்ச்சர் பண்ணுவாங்க. மற்ற எல்லாத்துக்கிட்டையும் ஆப்போசிட் நடந்துக்குவாங்க. அவங்ககிட்ட அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. நமக்கு என்ன கடுப்பாக இருக்கும்னா, இதைத்தானே எனக்கு பண்ண சொல்கிறேன், நீ ஏன் பண்ண மாட்டேங்கிறேன்னு தோணும். பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு முறை முடிவு பண்ண அதுக்கப்புறம் அவங்க வச்சு அவங்களே கேட்க மாட்டாங்க. அவங்க முதல் முதல்ல இழிச்சவாயங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணி அடித்தவங்களை திரும்ப ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அது அவங்க அவமானம். அதுக்கு வேற யாருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதான் ரூல்ஸ். ஏங்க நான் சும்மா ரூல்ஸ் போட்டு வைக்கலைங்க, நான் பார்த்த நார்சிஸ்டுக்கு ரூல்ஸ் போடலைங்க. கடந்த இருபது வருஷத்துல ஆயிரத்துக்கு மேற்பட்ட நார்சிஸ்ட் பஞ்சாயத்து முடிச்சிட்டேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, யார் ஃபோன் பண்ணாலும் ஒரே மாதிரி தாங்க பிரச்சனையை சொல்றாங்க. இவங்கெல்லாம் எங்கேயோ ஒன்னா போய் ட்ரைனிங் எடுத்த மாதிரியே இருக்கு, ஒரே மாதிரி தாங்க பிஹேவ் பண்றாங்க. இல்லை, நான் ஒரு நம்பர் கொடுக்க போறதில்ல. ஒருவேளை நான் பார்த்து ஒரு அஞ்சு பேர்த்து நம்பர் கொடுக்குறேன்னு வச்சுங்க, டிஸ்கஸ் பண்ணி பாருங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அவங்க அப்படியே திரும்பி சொல்லுவாங்க.
நமக்கு பிடிக்காத விஷயத்தை பிடிக்காது என்று தெரிந்த பிறகு மீண்டும் மீண்டும் செய்ய வைப்பதில் அவங்களுக்கு சந்தோஷம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு கார் ஓட்ட தெரியும், ஒய்ஃபுக்கு கார் ஓட்ட தெரியும். எப்பாவது கார் எடுத்துட்டு சுற்றிட்டு வராங்க, இவருக்கு பொறுக்கிறது இல்லை, இது எப்படியாவது உடைக்கணும்னு பார்ப்பார். புரிஞ்சுக்குங்க, உள் எல்லாம் உள்ளே இருக்குங்க, வெளியே ஒன்றுமே காட்டிக்க மாட்டாங்க. அதுதான் இவங்களுக்கு பியூட்டி. காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏங்க எப்பாவது ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறோம்ல, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பீங்கல்ல, இர்ரி கார் ஓட்டுறோம் பண்ணி இருப்பாங்க. பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் ஏதோ ஒன்று சொல்லி பிடிக்காம பண்ணிடுவாங்க. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது இன்னும் உங்கள் அம்மாட்ட இருந்து வாங்கிட்டு வந்த வரதை ஏதோ பேசிடுவாங்க. அது கோவப்பட்டு நீங்கள் இதை எடுக்காம விட்டுருவீங்க. சரி, அஞ்சு வருஷம் எடுக்கல இல்லை, அதையும் உடைப்பாங்க. ரொம்ப நாள் ஓட்டாமல் இருக்கிறா, ஓட்ட வச்சுட்டாங்க. நீங்கள் வைராக்கியமாக இருந்தீங்கன்னா அதை மாற்றுறது சந்தோஷங்க. ஒரு நாள் திடீர்னு எமர்ஜென்சி வந்துடும் வீட்டில், குழந்தைக்கு ஃபோன் பண்ணி எங்க சீக்கிரம் வாங்க ஹாஸ்பிட்டல் கார் எடுத்துகிட்டு போமா அப்படிம்பீங்க. எப்படி இருக்கும் அவங்களுக்கு? இத்தனை வருஷம் எடுக்காமல் இருக்கமில்ல, எடுத்துகிட்டு போவாங்க. அந்த உடைக்கிறது ஒரு சந்தோஷம். மீண்டும் சொல்கிறேன், இவங்ககிட்ட எப்படி தெரியுமா பேசணும்? உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் பிடிக்காத மாதிரியே பேசணும், பிடிக்காத விஷயத்தையெல்லாம் பிடிச்ச மாதிரியே பேசணும். எப்பெல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களோ சோகமாக இருக்கேன்னு சொல்லணும், எப்பெல்லாம் சோகமாக சந்தோஷம் சொன்னீங்கன்னா அவங்க மாற்றி பண்ணால் உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். நீங்கள் இப்போது சென்னையில் போய் செட்டில் ஆகிட்டீங்க. சென்னையில் சொல்கிறீங்க, எனக்கு சென்னை ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அடிக்கடி பீச்சுக்கு போயிடுறேன், வா சென்னை எல்லா பொருளும் கிடைக்குதுங்க சொல்லிட்டே இருந்து வச்சுங்களேன், அவரே ஆஃபீஸில் சொல்லி வேலையை மாற்றிட்டு உங்களுக்கு வேற ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். அவருக்கும் பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யக்கூடாது. இது நமக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க, இதனால தான் மாற்றினாரு தெரியாதுங்க. நம்ம நினச்சிக்குவோம் பாவம் அவருக்கு வேலை மாறிடுச்சு. அதுவும் சொல்லுவாங்க நம்மகிட்ட, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்ன தங்கம் தங்கம் இப்படி ஆயிடுச்சுடா சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா ஏமாத்து வேலையும் பண்ணுவாங்கங்க. ஏமாத்துறது, திருடுறது, பொய் சொல்றது எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்காக ஒரு செகண்ட் கூட அவங்க ஃபீல் பண்ணவே மாட்டாங்க, வருத்தப்படவே மாட்டாங்க, படுத்து தூங்கிடுவாங்கங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான Character. அப்போ லவ் பாம்பு எதுக்கு போடுறாங்கன்னா, பார்த்துட்டே வருவாங்க. குறிப்பாக இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பொண்ணை பார்க்குறாங்க, பேசி பார்க்குறாங்க, புரிஞ்சிருது இதுவும் நார்சிஸ்ட். உடனே போயிட்டு வேண்டாங்கன்றாங்க. ஒரு நார்சிஸ்ட்டு நார்சிஸ்ட்டு கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. பத்து நிமிஷம் கண்டுபிடிச்சிருவாங்கங்க நீங்கள் யாருங்கிறத. செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க முட்டாளையும் செலக்ட் பண்ண மாட்டாங்க, இம்சையும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க கொஞ்ச நேரத்தில் உங்கள் நடை, உணை, பாவனை, பேச்சை வச்சு உங்கள் டோட்டல் ஃபேமிலி எம்பத்துன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணிக்குவாங்க. நீங்கள் மிஸ் ஆயிடுவீங்களோன்னு சொல்லி. பையன் உடனே வெளிநாடு போகணுங்க, அடுத்த மாதமே போகணுங்க, இல்லைன்னா ஜாதகத்தில் ஜோசியத்தில் இந்த மாதமே பண்ணணும்னு சொல்லியிருக்காருங்க அப்படி இதுன்னு சொல்லி டக்குன்னு பண்ணி செட்டில் ஆகிடுவாங்க. செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வேலை காட்டுவாங்க. அப்புறம் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், இது என்னன்னு யோசிச்சு அட்டி அட்டி பட்டாசுகளை கூட்டிகிட்டு போவாங்க. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு நான் பேசிட்டு இருக்கேன்னு புரிஞ்சுக்குங்க. பல பேர் இந்த மாதிரி ஆளுகிட்ட மாட்டியிருப்பீங்க, ஆனால் என்ன எதனாலேயும் தெரியாமல் கன்ஃபியூஷன் இருக்கீங்க. நான் தெளிவாக சொன்னதுக்கப்புறம் புரிஞ்சிருங்கிறேங்க. முதல்ல அவங்க யாருங்கிறத சொல்லுவேன், நம்ம யாருங்கிறத சொல்லுவேன், அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லுவேன், அப்புறம் இவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லி தருவேங்கிறாங்க. நாம் புதிதாக எதையும் கற்றுக்கொள்ள விடமாட்டார்கள், அதற்கு முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். உங்களுக்கு பைக் ஓட்டணும்னு ஆசையாக இருந்ததுன்னா அவங்க கூட போய் கற்றுக்கவே முடியாது. ஏதோ ரீசன் சொல்லி தடுத்துட்டே இருப்பாங்க. புதுசாக நீங்கள் ஒன்று கற்றுக்க முடியாது. ஏதோ ஒன்று காரணம் சொல்லுங்க, ஏதாவது சொல்லி குழப்பி கற்றுக்கூட மாட்டாங்க. பணம், சொத்து, வேலை, வருமானம் போன்றவற்றை நிர்மூலமாக்குவார்கள். நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கீங்கன்னா வேலைக்கு எடுத்து வீட்டில் உட்கார வச்சுருவாங்க. சொத்து இருந்தால் மாற்றி எழுதிக்குவாங்க. இன்னும் நம்மெல்லாம் அதாங்க எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா, உனக்கு சொத்து இருக்குது, வசதி இருக்குன்னா நாளைக்கு என்னை பிரிஞ்சு போனால் நீ வாழ்ந்துருவீல்ல, நான் கெட்டவன்னு தெரியும் உனக்கு ஒரு நாள், அப்போ என்னை விட்டு நீ பிரிஞ்சு போகக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்னா உங்ககிட்ட இருக்கிற பிடுங்கி வச்சுக்கணும்னு சொல்லி நம்மளை ஒன்றும் இல்லாமல் பண்ணி வச்சிருவாங்க. உங்களுக்கு சொத்து இருக்குன்னு வச்சுங்களேன், புடுங்கெல்லாம் மாட்டாங்கங்க, நீ புரிஞ்சுக்குங்க, புடுங்கிறது இல்லை, நாசூக்கா ஏதோ ஒரு விஷயத்துல உங்ககிட்ட இருந்து புடுங்குவாங்க. அது அவங்க புடுங்குறாங்கன்னு தெரியாதுங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குன்னு வச்சுங்களேன், குடு அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. ஏங்க டல்லா இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, தலைவலிமா. ஏங்க டல்லா இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, பிஸ்னஸ் கொஞ்சம் லாஸு, ஒரு ஐம்பது லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டிருக்கேன். இவங்க வாட்டுக்கு லைட்டாக சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம ரொம்ப நல்லவங்க, நான் வேணா வீட்டை விட்டு கொடுக்கட்டா.
அவங்க வேண்டாம் அப்படின்னா விட்டுங்கிறதுன்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா நம்ம தான் வலுக்கட்டாயமா கம்பல் பண்ணி கொடுப்போம், செய்ய வைப்பாங்க. நாளைக்கு கோபத்துல நகையை புடுங்க, என்ன நான் எங்க புடுங்குறேன், நீ தானே கொடுத்த அப்படின்னு. நான் சொல்றதெல்லாம் எல்லாருக்கும் புரியாது. அந்த மாதிரி ஆள் கூட வாழ்றவங்களுக்கும் மட்டும்தான் புரியும். முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு அந்த மாதிரி ஆளை மீட் பண்ணா தப்பிச்சுக்கலாம். பக்கா பிளான்ங்க. நாமெல்லாம் ஒரு சின்ன கோல்மால் பண்றதுக்கு ரொம்ப நேரம் யோசிக்கிறோம். அவங்க ஒரு செகண்ட் யோசிப்பாங்க. பிரெயினே அப்படிதான். உலகத்துல இந்த மாதிரி ஒரு கேரக்டரை பத்தி இது வரைக்கும் யாருமே இவ்வளவு டீட்டெயிலா பேசுனதே இல்லைங்க. நம்மை அடிமையாக வைத்திருப்பது அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். இவர்களுக்கு வெக்கம், மானம், ரோஷம், சூடு, சுரணை, அவமானம் இப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒருத்தர்கிட்ட கேவலமா திட்டுவாங்கங்க, அசிங்க அசிங்கமா பேசுவாங்கங்க, நம்ம பிரிஞ்சிருவோம். தேவைன்னா வந்து கால் விழுவாங்க. நம்ம யோசிப்போங்க, ஐயோ மாப்பிள்ளை காலில் வந்து விழுவாரு, போகிறது துரத்தி விட்டுருவோம். அது கூட்டிட்டு போறதே மறுபடியும் அடிக்கிறது தான். மாமியார் காலை வந்து விழுவாங்க, அழுவாங்க. பொதுவாக ஃபேமிலி என்ன பண்ணுவோம், எவ்வளோ தங்கமானவராக இருக்கிறாரு, ஆம்பளை அழுகிறாரு, மாமியார் கால ஏங்க மாமியார் பொண்ணு கூட்டிட்டு போகும், அது போகும். இவங்களுக்கு தேவைன்னா எவ்வளவு வேணா இறங்குவாங்க. அதான் சொன்னேன், வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை. ஒருகள் ஒரு கண்ணாடி படத்துல சொல்லுவார் அடிக்கடி, வேமா சோ சூசி அப்படின்னு. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது வேமாசோ இருக்கா அப்படின்னு. எனக்கு புரியல என்ன வேமாசோன்னு. வெக்கம், மானம், சூடத்தான் அதை சொல்லியிருக்காங்க. நெட்வொர்க் இல்லாத டவுன்லோட் போர்டை நம்மளை சுற்ற வைத்துக் கொண்டே இருப்பார்கள். சில நேரத்தில் நெட்வொர்க் கிடைக்கலன்னா வீடியோ சுத்திட்டு இருக்கும் இல்லைங்களா, மண்டைக்குள்ள அப்படிதான் சுத்திட்டு இருக்கும். உன்னை சு காலையில எட்டு மணிக்கு உன்னை சுத்த விட்டுருவாங்க. நம்ம அதிலே டென்ஷனாக இருப்போம். பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி இன்னொரு சுத்த விட்டுருவாங்க இந்த பக்கம். உங்களை உங்களை ஃப்ரீயாக விட மாட்டாங்க, டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தொடர்ந்து, நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாமல் போயிருங்க. நீங்கள் யாரு, உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களை பற்றி நீங்கள் மறந்துடுவீங்க. வேற உலகத்தில் கொண்டு போய் வச்சிருவாங்க. Brainwash சூப்பராக பண்ணுவாங்க, சைக்காலஜிக்கலாக உங்களை ஏமாற்றுவாங்க. ஒரு விஷயத்தை அவர்களுக்கு பிடித்தது போல் நடக்கும் வரை முற்றுப்புள்ளி வைக்கவே மாட்டார்கள். இன்னைக்கு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, வீடை வித்தரலான்னு. நீங்க ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு வீடை வைக்கக்கூடாதுன்னு புரிய வச்சீங்கன்னா சரிம்மா சரிம்மா புரிஞ்சிச்சுமான்னு போயிடுவாங்க. மறுபடி வருவாங்க, வேற ரீசன் சொல்லுவாங்க. ஆக மொத்தம் அவங்க சொன்னது நடக்கிற வரைக்கும் வேற வேற ரீசன் வேற வேற முயற்சி பண்ணுவாங்களே தவிர நிறுத்தவே மாட்டாங்க. நடக்கிற வரைக்கும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.